ஆண்டுகளுக்கு முன்பு என் முப்பாட்டன் திருவள்ளுவன் அன்றைக்கு பாடினான். அன்றைக்கு பாடினான் ஆதிக்க இந்தியை எதிர்த்து. அன்றைக்கு என் தமிழ் முப்பாட்டன் 2000 ஆண்டு காலத்திற்கு முன்பே பாடினான், எதையும் திணிக்காதே, திணித்தால் என்ன ஆகும்? பீலி பெய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். எடையில் குறைந்த மயில் தோகையை கூட நீ திணித்து திணித்து அளவுக்கு அதிகமாக திணித்து ஏற்றினால் அந்த வண்டி அச்சு முறியும் என்று பாடினான். இதற்கும் இந்தி எதிர்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? மயில் என்பது தேசிய பறவை. தேசியத்தின் பெயரால் எது திணிக்கப்பட்டாலும் பாரதம் அச்சு முறியும், பாரதம் சிதறிப்போகும். அந்தி வந்தால் நிலவு வரும், இந்தி வந்தால் பிளவு வரும். அந்தி வந்தால் நிலவு வரும், இந்தி வந்தால் பிளவு வரும். இந்த நாட்டின் பெயரை நீ உச்சரித்துப்பார், இந்த நாட்டின் பெயரை நீ உச்சரித்துப்பார். என்ன சொல்கிறது? India, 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 India. நாட்டின் பெயரே இந்தியை எதிர்க்கிறது என்றால் இந்த நாடு எதிர்க்காதா? இந்த நாடு எதிர்க்காதா? இந்த கவியரங்க முற்றத்தில் இருந்து கேட்கிறேன், பஞ்சாப சிந்து குஜராத்த மராட்டா திராவிட உட்கல வங்கா, நாட்டின் தேசிய கீதத்தில் கூட இந்தி இல்லை. திராவிடம் உண்டு, பஞ்சாப் உண்டு, சிந்து உண்டு, பஞ்சாப சிந்து குஜராத் உண்டு, மராட்டா உண்டு, எல்லாவற்றிற்கு மேலே திராவிடம் உண்டு. உன் தேசிய கீதத்தில் கூட இந்தி இல்லையே, உன் தேசியம் கீத கூட இந்தியில் இல்லையே. உன் தேசிய கீதத்தில் இந்தி இல்லையே, தேசிய கீதமே இந்தியில் இல்லையே, எதற்கடா இங்கே இந்தி? எதற்கடா இங்கே இந்தி? பாவிருக்கும் தமிழ் இருக்க பல பேருக்கும் பாய் விரிக்கும் இந்திக்கே ஆட்சி என்றால், கொஞ்சம் கவனமா கேட்கணும். பாவிருக்கும் தமிழ் இருக்க பல பேருக்கும் பாய் விரிக்கும் இந்திக்கே ஆட்சி என்றால், காவிரிக்கும் கங்கைக்கும் உறவு வேண்டாம், கதிரவனின் வீட்டுக்குள் இரவு வேண்டாம். இன்னும் நல்லா தட்டலாம்.
அதிகம் தட்டினால் ஆயுள் கூடும். அப்துல் காதர் ஆயுள் இல்லை, தனக்கும் இல்லாத தன்னேரில்லா தளபதி நம் முதல்வர் ஆயுள் கூடும். அதிகம் தட்டலாம், அதிகம் தட்டலாம், ஆயுள் கூடும். ஒன்று மட்டும் உறக்கச் சொல்வோம், ஒன்று மட்டும் உறக்கச் சொல்வோம், கவனமாய் கேளுங்கள். கருவறையின் புழுக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். ஒன்று மட்டும் உறக்கச் சொல்வோம், உறுதியாய் சொல்வோம், கருவறையின் புழுக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். கல்லறைக்கு போகும்போது காற்றிழந்து போகின்றோம். நல்லா தட்டலாம், ஒன்னும் தப்பு இல்லை. ஏன்னா தாய் வயிற்றில் இருந்து பிறந்து வருகிற பொழுது உள்ள இருக்கக்கூடிய புழுக்கம் தாங்காம கருவறையின் புழுக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். கல்லறைக்கு போகும்போது காற்றிழந்து போகின்றோம். அந்த மூச்சு காற்று கூட, அந்த மூச்சு காற்று கூட கருப்பு சிவப்பு இருவண்ண கொடி பறப்பதற்காகவே, அந்த மூச்சு காற்று கூட கருப்பு சிவப்பு கொடி பறப்பதற்காகவே கருவாய்க்கும் இருவாய்க்கும், இருவாய்னா கடைசி அர்த்தம், கருவாய்க்கும் இருவாய்க்கும் இடைவாய்க்கும் வாழ்வில் வருவாய்க்கும் ஒருவாய்க்கும் வாழாமல் கருப்பு சிவப்பு கொடிவாய்க்கும் வண்ணம் தன்னை எருவாக்கி வாழும் இத்தனை தொண்டர்கள் ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருவோம். இத்தனை தொண்டர்கள் 8 கோடி தமிழர்கள் ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருவோம். அதையும் சேர்த்து தலைவர் வாழ்க. ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருவோம், அதையும் சேர்த்து தலைவர் வாழ்க. நமக்கெல்லாம் என் எதிரே அன்பு சகோதர அமைச்சர் அன்பரசன் அமர்ந்திருக்கிறார். நமக்கெல்லாம் அவாள் இவாள் என்று சொல்லும் பொழுது திராவிட இனத்தார்க்கு பெரியவாள் ஈரோட்டில் தான், சின்னவாள் காஞ்சிபுரத்தில் தான். அதன் அச்சு அசலாகத்தான் அவர் அமர்ந்திருக்கிறார். அண்ணா பொடி போட்டால், அண்ணா பொடி போட்டால் வடநாடே தும்மியது. அண்ணா பொடி போட்டால் வடநாடே தும்மியது. நம் தலைவர் விரல் நீட்டினால் வடநாடே பம்மியது, பதுங்கியது.
அடிமை கூட்டம் இல்லை இது, அடிமை கூட்டம் இல்லை இது. வாழ்வும் சாவும், வாழ்வும் சாவும் எதற்கென்று உணர்ந்தவன் வையத்தில் தமிழன். எனவேதான் நம் தலைவரை நாம் பாராட்டுவதற்கு அடிப்படையான காரணம், அழுத்தம் தருகிறார், அழுத்தம் தருகிறார். பிடித்து அழுத்தினால் கழக கப்பல் மூழ்கி போகும் என்று எண்ணுகிறார். அழுத்தம் தருகிறார், பிடித்து அழுத்தினால் கழக கப்பல் முழுகி போகும் என்று புற அழுத்தம் தந்தால் கழக கப்பல் முழுகி போகும் என்று சொல்கிறார். முட்டாள்களே, முழுகி போவதற்கு இது கப்பல் இல்லை, இது நீர்மூழ்கி கப்பல், இது நீர்மூழ்கி கப்பல். உணர்ந்து கொள். நீர்மூழ்கி கப்பல் இது என்பதை உணர்ந்து கொள். டெல்லிக்கு வணங்கி வணங்கியே அடிமைப்பட்ட சரித்திரம் உங்களுக்கு தெரியும். நாம் அமர்ந்திருப்பது வாறு கல்யாண மண்டபம். இன்றைக்கு கழகம் முதல்வர் நம் தலைவர் பிறந்த நாள் எடுத்த காரணத்தால் இந்த மண்டபத்தின் மரபணுவே மாற்றப்பட்டிருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் புரிகிறதா? இந்த மண்டபத்தின் மரபணுவே மாற்றப்பட்டிருக்கிறது, மரபணுவே மாற்றப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் மையம் கொள்ளும் மோடி புயல், வெளிநாடுகளில் மட்டுமே மையம் கொள்ளும் மோடி புயல் இலைகளை வேண்டுமானால் உதிர்க்கலாம், சூரியனின் தேர் புழுதியை கூட தொட முடியாது. வெளிநாடுகளில் மட்டும் மையம் கொள்ளும் மோடி புயல், மோடி புயல் இலைகளை வேண்டுமானாலும் உதிர்க்கலாம், சூரிய தேரின் புழுதியை கூட தீண்ட முடியாது. இது உதிர்ந்து விடுவதில்லை, உதிப்பது. இது உதிர்ந்து விடுவதில்லை, உதிப்பது, நிலைப்பது. இப்பொழுது வாழ்த்து சொல்லி இந்த கவிதையை நிறைவு செய்கிறேன். இந்த தலைவனை நாம் வாழ்த்துகிறோம். காரணம் தெரியுமா? முன்னேயும் முதுகெலும்புள்ள ஒரே தலைவன், முன்னேயும் முதுகெலும்புள்ள ஒரே தலைவன். கைரேகை ஜோதிடம் பார்க்க போகிறவன், கைரேகை ஜோதிடம் பார்க்க போகிறவன் காணிக்கை காசை சோதிடனிடம் கொடுத்து விட்டு கவனிக்க வேண்டும். கைரேகை ஜோதிடம் பார்க்கக்கூடியவன் காணிக்கை காசை சோதிடனிடம் கொடுத்து விட்டு அவனுக்கு முன்பு காசு கொடுத்தவன் கையேந்தி நிற்கிறான்.
என்ன சொல்கிறேன் புரிகிறதா? கைரேக ஜோதிடத்தில் காணிக்கை காசு கொடுத்தவன் கையேந்தி நிற்கிறான், கையேந்தி நிற்கிறான். ஓடுகிறது ஒரு ஊர்தி, ஓடுகிறது ஒரு ஊர்தி. இந்த மண்ணிலே இருந்து எடுக்கப்பட்ட எரிபொருள் அது டீசலாயிருக்கு. ஓடுகிறது ஒரு ஊர்தி. இந்த மண்ணிலே இருந்து எடுக்கப்பட்ட எரிபொருள் அது டீசலாய் இருக்கலாம், பெட்ரோலாய் இருக்கலாம். ஓடுகிறது ஒரு ஊர்தி, டெல்லியை நோக்கி ஓடுகிறது. தமிழ்நாட்டிலே இருந்து எடுக்கப்பட்ட எரிபொருள் இல்லை, வரிபொருள் நிரப்பிய ஊர்தி ஓடுகிறது. எங்கள் வண்டிக்கு டீசல் இல்லையா? எங்கள் வண்டிக்கு டீசல் இல்லையா? முட்டாளே, உன் அனைத்து போக்குவரத்தும் எங்கள் எரிபொருளில் தான் நடக்கிறது, எங்கள் வரிபொருளில் தான் நடக்கிறது. காசை கொடுத்து விட்டு கையேந்தி நிற்கிறோம் என்று பார்க்காதே. கை மடக்குவதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? ஈர்ங்கை விதிரார் கயவர், ஈரக்கையை கூட உதறமாட்டார். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிர் உடைக்கும் கூங்கையர் அல்லாதார்க்கு. ஈரக்கைய கூட ஒருத்தன் அப்படி விரித்து உதறலன்னா கையை மடக்கி கன்னத்துல குடுங்கிறார். கையை மடக்கி கன்னத்தில் குடு என்று சொல்கிறார். எனவே கைகளை விரல்களை மடக்கி கன்னத்தின் நெருக்கத்தில் நாம் வருகிறோம், நாம் வருகிறோம். அந்த ஆதிக்க டெல்லிக்கு கொள்ளி வைப்போம். எந்த அதிகாரத்திற்கும் நாம் அடிபணிய மாட்டோம், எந்த அதிகாரத்திற்கும் நாம் அடிபணிய மாட்டோம். எங்கள் அதிகாரம் மதுரையில் தம்பி தூக்கிய செங்கல் அதிகாரம். எங்கள் அதிகாரம் தம்பி மதுரையில் தூக்கிய செங்கல் அதிகாரம். உன் அதிகாரம் செல்லாது, உன் அதிகாரம் செல்லாது, தமிழகத்தில் நில்லாது. தலைவரே, கவலைப்படாதீர்கள், ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம், அதையும் சேர்த்து வாழுங்கள், வாழுங்கள். நன்றி, வணக்கம்.